ஹாய் கைஸ், எல்லோருக்கும் வணக்கம் and welcome back to our chikkubukku vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் idly maavu சூப்பராக சாஃப்டாக எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரே மாவு போதும், நீங்கள் இட்லியும் ஊற்றிக்கலாம், தோசையும் ஊற்றிக்கலாம். இட்லிக்கு தனியாக தோசைக்கு தனியாகலாம் மாவு அரைக்க வேண்டியதில்லை. இந்த ஒரே மாவுலேயே ரெண்டும் ஊற்றிக்கலாம். இந்த மாவோட ஸ்பெஷல் பார்ட்டே வந்து டே ஒன்லேருந்து கடைசி மாவு வரைக்கும் இட்லி நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக வரும். சரி, இப்போ வாங்க நாம் ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவு உளுந்தம்பருப்பு, ஹோல் உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. நல்ல பிராண்டாக இருந்தால் மாவு வந்து நல்லா பொங்கி வரும். நாம் வந்து எந்த டம்ளரில் உளுந்து எடுக்கிறோமோ அதே டம்ளரில் தான் அரிசியும் எடுக்கணும். அதனால் நான் வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு வந்து உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. அதை வந்து உளுந்தம்பருப்பு கூடயே ஊற வச்சுக்கலாம். உளுந்தும் அரிசியும் நம்ம தனித்தனியாக தான் ஊற வச்சு ஆட்டணும். அப்போ தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். வெந்தயத்தை வந்து உளுந்தோடு ஊற வச்சுக்கோங்க. இப்போ நாம் அரிசி எடுத்துக்கலாம். இட்லி அரிசி எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லா வரும். நல்லா குண்டு குண்டாக இருக்கிற இட்லி அரிசியை நல்ல பிராண்டாக எடுத்து வாங்கிக்கோங்க. நாம் வந்து எந்த டம்ளரில் உளுந்து எடுத்தோமோ அதே டம்ளரில் ஆறு டம்ளர் அளவு அரிசி எடுத்துக்கலாம். நான் வந்து உளுந்தம்பருப்பு எடுத்த அதே டம்ளரில் தான் அரிசி ஆறு டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன். உளுந்தம்பருப்பு வெந்தயம் ஒரு குண்டால, அரிசி ஒரு குண்டால போட்டு வச்சுக்கோங்க. இனி அரிசியும் உளுந்தையும் ஊற வச்சுக்கலாம். உளுந்தம்பருப்பு ஒரு two or three times wash பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அரிசியை ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி செவன் டு எயிட் ஹவர்ஸ் ஊறணும். நல்லா ஊறினா தான் மாவு வந்து நல்லா அரைப்படும், நல்லா பொங்கியும் வரும் கூட. நான் வந்து ஏழு மணி நேரம் ஊற வச்சேன். செவன் ஹவர்ஸ் ஆயாச்சு. இப்போ எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. உளுந்து நல்லா ஊறி நல்லா பெருசாக வந்திருக்குது, நல்லா ஊறி இருக்குது. அரிசி பார்க்கலாம், அரிசியும் நல்லா ஊறி இருக்குது. இப்போ நாம் மாவாட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். உளுந்தில் இருக்கிற தண்ணியை நம்ம தனியாக இன்னொரு குண்டால எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா உளுந்து ஆட்டும் போது நிறைய தண்ணி போட்டு ஆட்டக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாம் சேர்க்கணும், ஆட்ட ஆட்டத்தை சேர்க்கணும். ஃபஸ்ட்டே நம்ம தே நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னா உளுந்து வந்து நல்லா பொங்கி வராது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை மட்டும் போட்டுக்கலாம்.
உளுந்து போட்டாச்சு. உளுந்து நல்லா ஆட்டட்டும். ஆட்ட ஆட்ட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேருங்க. ஃபஸ்ட்டே நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆட்டினா போதும். உளுந்து போட்டு டென் மினிட்ஸ் ஆயாச்சு. நல்லா ஆட்டுது. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சேர்த்தி ஆட்டிட்டு வாங்க. இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் ஆட்டினா போதும். நல்லா இப்போவே நல்லா மெது மெதுன்னு ஆட்டிருச்சு. டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயாச்சு. நல்லா மாவு ஆட்டிருச்சு. இப்போ நான் மாவை தனியாக ஒரு குண்டால் எடுத்து வச்சுக்கிறேன். உளுந்து எடுத்துட்டு அடுத்தது அரிசி நான் போட்டு ஆட்டிகிட்ருக்கிறேன். அரிசி போட்டு இப்போ தான் ஒரு டூ மினிட்ஸ் ஆச்சு. இது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆட்டணும். நான் அரிசி ஆட்டும் போது தண்ணிக்கு பதிலாக ஐஸ் கட்டி தான் போடுவேன். அரிசி ஊற வைக்கும்போதே ரெண்டு டம்ளர்லேயே தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு உளுந்து ஆட்டுறோம், அதுக்கப்புறம் தான் அரிசி போட்டு ஆட்டிடுறோம். அதனால் வந்து கிரைண்டர் வந்து ரொம்ப சூடாயிரும். அதனால் மாவு வந்து சீக்கிரம் புளிச்சிரும். அதனால் தண்ணிக்கு பதிலாக ஐஸ் கட்டி போட்டு ஆட்டினோம்னா மாவு சூடாகாமல் சீக்கிரம் புளிக்காது. இப்போ நம்ம தண்ணிக்கு பதிலாக ஐஸ் கட்டி போட்டுக்கலாம். இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சு பாருங்கள். மாவு வந்து அவ்வளோ சீக்கிரம் புளிக்காது. இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இப்போ மாவு ஆட்டியாச்சு. இப்போ உளுந்த மாவும் அரிசி மாவும் எடுத்து ரெண்டையும் கலக்கிக்கலாம். எப்போவுமே உளுந்த மாவு தனியாக அரிசி மாவு தனியாக தான் ஆட்டி தான் கலக்கணும். அப்போ தான் idly dosai ரெண்டுமே நல்லா வரும். அரிசி உளுந்து ரெண்டையும் ஒன்றா ஊற வச்சு ஆட்டினிங்கன்னா இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா பொங்கி வராது. இப்போ தான் ஆட்டி இருக்குது, ஆனால் நல்லா நுறைய மாவு நல்லா பொங்கி வருது. உங்களுக்கு வீடியோ நல்லா தெரியுதான்னு தெரியல, இருங்க காமிக்கிறேன். இப்போ நல்லா கலக்கணும். கலந்து நம்ம கையிலேயே நல்லா பப்புள் மாதிரி வந்திருக்குது. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. இந்த பப்புள் வர வரைக்கும் நல்லா கலக்கணும். அப்போ தான் நல்லா புளிக்கும். இப்போ மாவு ரெடி ஆயிருச்சு. மாவு புளிக்கிறதுக்கு எட்டு மணி நேரம் ஆகும். நாம் எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குதுன்னு. இப்போ மாவு எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எட்டு மணி நேரம் ஆயாச்சு. மாவு நல்லா பொங்கி வந்திருக்குது. நல்லா அழகாக வெயிட்டே இல்லாமல் அப்படியே நுறையா வந்திருக்குது. நல்லா பொங்கி இருக்குது. வாங்க நாம் ஃபஸ்ட்டு இதில் தோசை ஊற்றி பார்க்கலாம். தோசை பாருங்க எவ்வளோ லேசாக லைட்டாக வருது. நல்லா மொறு மொறுன்னு எந்திரிக்குது.
பாப்பா பொடி தோசை கேட்டால் அதனால் பொடி போட்டுக்கிறேன். தோசை வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், கல்லில் ஒட்டாமல் எப்படி அழகாக பேப்பர் மாதிரி வருதுன்னு. இந்த மாதிரி மாவாட்டுங்க. அடுத்து நம்ம இட்லி ஊற்றி பார்த்துக்கலாம். இட்லி எப்படி வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக வந்திருக்குதுன்னு. ஹாய் லக்ஷிதா, இட்லி சாப்பிட்லாமா?
ஐ
இன்னைக்கு நீங்களே சாப்பிட்றீங்களா? இன்னைக்கு நீங்களே சாப்பிட்றீங்களா?
அம்மா சாப்பிடு.
இன்னைக்கு பாப்பாவே சாப்பிடுங்க, ஓகேவா? இன்னைக்கு இட்லி பா
அம்மா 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 சரி.
ஆ சரி, இதாங்க தட்டு வாங்கிட்டு போங்க, உங்களோட தட்டு வாங்கிட்டு போங்க.
பாய் பாய்.
பாய் பாய். இதா போய் சாப்பிடுங்க. எங்க நீங்களே சாப்பிடுங்க இன்னைக்கு, ஓகேவா?
ஓகே.
ஆ போங்க. லக்ஷிதா சாப்பிடுங்க. சூப்பர். குழம்புல தொட்டு சாப்பிடுங்க. லக்ஷிதா, இட்லி எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா?